ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரே, சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஜீவ வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினாறு இப்படி சொல்லுகிறது: எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். இந்த வசனத்துல மிக அழகாக ஒரு பதம் வருகிறது, எந்த ராஜாவும். எந்த ராஜாவும் என்றால் என்ன? சில ராஜாக்கள் வலிமை குன்றியவர்களாக இருப்பார்கள், திறமையற்றவர்களாக இருப்பார்கள், ஞானம் இல்லாதவர்களாக இருப்பார்கள், தைரியமற்றவர்களாக இருப்பார்கள். சில ராஜாக்களோ என்ன வந்தாலும் பார்த்துக்கிடலாம், சமயோகித புத்தி உள்ளவர்களாய், தங்களுக்குள் இருக்கக்கூடிய எல்லா படைகளையும் தெளிவாக நடத்தக்கூடியவர்களாய், தங்களுடைய ரதங்களாக இருக்கட்டும், தங்களுடைய குதிரைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் இராணுவ வீரர்களாக இருக்கட்டும், ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஏ அவங்ககிட்ட எல்லாம் மோத முடியாதப்பா, உன் பெரிய ஆளு அப்படி சொல்லுவாங்க. ஆனா இங்கே ஒரு பதம் என்ன? எந்த ராஜாவும், எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, எந்த வசதியானவனா இருந்தாலும் சரி, எந்த பணபலன் உள்ளவனா இருந்தாலும் சரி, தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான். தன்னுடைய பேக்ரவுண்டை வைத்துக் கொண்டு அவன் பாதுகாக்கப்பட முடியாது. சௌரியவானும் என்று போடப்பட்டிருக்கிறது. சௌரியவான்னா நல்ல வீரன், தன் பலத்தின் மிகுதியால் தப்பா. புரூஸ்லி என்று சொல்லக்கூடிய ஒரு பலசாலி ஒருத்தன் இருந்தான். நான் ஏழு வயதாக இருக்கும் பொழுது அவரை போலவே கராத்தை எல்லாம் செயல்படுத்தணுங்கிறதெல்லாம் நான் நிறைய பிராக்டிஸ் பண்ணேன். அப்பேற்பட்ட அந்த புரூஸ்லி கூட எளிய முறைகளிலே மறிக்க வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டது. அவனுடைய பலன் அவனை காப்பாற்ற முடியவில்லை. எனக்கு பலன் இருக்குதே, அதனால நான் அத்தனை பேரை காப்பாத்திருவேன், என்னைய காப் சொல்ல முடியாது ஐயா. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பா. நல்ல ஆண்டவரே, பலத்தையோ அதிகாரத்தையோ நாங்கள் சார்ந்திராமல் உமையே நம்பி வாழுகின்றவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.